Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் பூரிக்கு காரசாரமான தக்காளி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த தக்காளி தொக்குக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக இருக்கிறதுனால எட்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நாலு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா மூணு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நறுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறும். பூரி போடுறப்ப நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு பிசைஞ்சு முடிச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம போய் வெங்காயம் தக்காளியை கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை இந்த மாதிரி பொடிசாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகாயும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அதில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு அதில் சேர்த்து அதை எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். மூணு நாலு நிமிஷம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தக்காளி இந்த அளவுக்கு வெந்திருக்கும்.
இப்போ நம்ம அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கிண்டி விடலாம். இதில் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகாய் வேணும்னாலும் ஒன்றை குறைச்சிக்கோங்க. இப்போ அரை டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். தண்ணியும் ஊற்றி நல்லா கிண்டி விடலாம். இப்போ மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்க, சூப்பரான நம்ம ஸ்டைலில் காரசாரமான தக்காளி தொக்கு ரெடி. தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ போய் பூரியும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பூரி மாவு பாருங்க, பிசைஞ்சு வச்சது இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இப்படி அமுக்கணும்னா இந்த மாதிரி மேலே வரணும். அப்போ தான் கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். வாங்க பூரி போடலாம். பூரி பாருங்க எவ்வளோ புஸ்ஸுன்னு இருக்குன்னு. பூரியும் போட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த பூரிக்கும் இந்த தக்காளி தொக்குக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்குது. நம்ம ஸ்டைலில் இதே மாதிரி பூரியும் தக்காளி தொக்கும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.